வணக்கங்க. நமக்கு இருக்கிற பிஸியான லைஃப்பில் பல விஷயங்களை நம்ம வந்து கடந்து போயிட்டுருக்கோம். ஆனால் பல விஷயங்கள் கடந்து போனாலும் அடிக்கடி நம்ம சுட்டி காட்ட வேண்டிய விஷயங்களை ஒன்று இந்த பாளையங்கால்வாய். இந்த பாளையங்கால்வாய் அப்படிங்கிறது வந்து பல நூற்றாண்டுகளாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருநெல்வேலி பகுதி வந்து பாளையங்களாக பிரிக்கப்பட்டு அதில் வந்து தாமிரபரணி ஆற்றை வச்சு அதோட நீர் ஆதாரங்களை வச்சு அந்த ஏரியா வந்து அந்த பகுதிகளை வளப்படுத்த பல கால்வாய்களை வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்படி உருவாக்கின ஒரு கால்வாய் தான் பாளையங்கால்வாய். அந்த பாளையங்கால்வாய் மூலமாக இந்த ஏரியாவில் உள்ள அந்த நீர் போக்கு உள்ள அந்த ஏரியாவில் உள்ள விவசாய நிலங்களுக்கு நீர்ப்பாசனம் செய்கிறது, அப்புறம் நகரங்களுக்கு தேவையான நீர் வசதிகள்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் அப்படியே மாறிட்டே வருது. அதுக்கு காரணம் விவசாயம் பண்ணது பண்ணாமல் இருக்கிறது கூட ஒரு காரணமாக இருந்தாலும் கூட இது முக்கியமான நீர்ப்பாசனம் ஒன்றா இருக்குது. இதை நம்ம வந்து கண்டுக்காமல் விடுறது அடுத்த சமத அடுத்த வரக்கூடிய சமுதாயத்துக்கு நம்ம பெரிய ஒரு தவறு இழைத்ததாக ஆகிரும். ஸோ இதை கண்டுக்கிறதுக்கு போராடணும்.